போது தொழிற்படுற அந்த பொருளுக்கு விசை தொழிற்பட்டதுக்கு எதிராக தொழிற்படுற ஒரு விசை தான் இந்த உராய்வு விசை. அதாவது பொருள், இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பொருளை இழுக்கிறார், அந்த இழுவையில் அதற்கு எதிராக கொடுக்கப்படுற ஒரு விசை தான் இந்த உராய்வு விசைன்னு சொல்லுவாங்க. சிம்பிளாக சொன்னால் உங்கள் ரெண்டு கையையும் தேய்ச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒரு சூடு ஒன்று கிளம்பும். இது இந்த உராய்வு விசையால் தான் கிளம்புது. அந்த உராய்வு விசை என்னத்தில் தங்கி இருக்குமெண்டா அந்த பொருள்ற மேற்பரப்பில் தங்கி இருக்கும். இந்த உராய்வு விசைன்றது அந்த பொருள்ற மேற்பரப்பில் தங்கி இருக்கும். அந்த பொருளை இழுக்கும் போது அதற்கு எதிராக தொழிற்படுற ஒரு விசை தான் இந்த உராய்வு விசை. இப்போ இந்த இயக்கத்தில், இந்த அம்புக்குறி வந்த இயக்கத்தில் ஒரு பொருள் ஒன்று இயங்குதுண்டா அதன் மேற்பரப்பை நாங்கள் எடுத்தோம்னா முதல் ஆரம்பத்தில் இவ்வாறு பொருந்தி இருக்கும். அந்த மேற்பரப்பு, அதாவது கீழ்த்தளத்துக்கு மேல்தளத்துக்கு இடையில இப்படி ஒரு பொருத்தம் ஒன்று காணப்படும். இப்போ இன்னும் கொஞ்சம் விசையை கொஞ்சம் கூட்டிகிட்டு போனோம்னா கொஞ்சம் அதை விட்டு கொஞ்சம் நகர்ந்து வருவேர். இன்னும் கொஞ்சம் கூட்டினா இன்னும் கொஞ்சம் அந்த விஷயத்தை எதிர்க்கிறதுக்காக வருவேர், அந்த மேற்பரப்பை எதிர்க்கிறதுக்காக வருவேர். ஒவ்வொரு இன்னும் இழுத்தோம்னா சரி அந்த மட்டுக்கு மட்டான புள்ளியோட வந்து நிற்கும். அதாவது இந்த ப்ரௌன் கலரில் காட்டியிருக்கிறது மேற்பரப்பு, அந்த பச்சை கலரில் காட்டியிருக்கிறது பொருள்ற மேற்பரப்பு. ரெண்டு மேற்பரப்பும் இப்படி தான் ஒரு விசை தொழிற்படும் போது இந்த மேற்பரப்பை தாண்டி வர்றதுக்கு ஓரளவான விசை கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த விசையை தான் சொல்கிறது உராய்வு விசைன்னு சொல்லுவாங்க. அப்போ படியாக பார்த்துக்கொள்ளுங்க, கீழே இருக்கிற ஒரு மேற்பரப்பு, மேலே இருக்கிற ஒரு மேற்பரப்பு, ரெண்டு மேலே இருக்க மேற்பரப்பு நான் இழுக்கும்போது கீழே இருக்க மேற்பரப்போடு இவ்வாறு தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எல்லா புள்ளியை தாண்டி மேற்புள்ளிக்கு வந்த பிறகு தான் அந்த பொருள் இழுபடவே வெளிக்கிடும். இந்த புள்ளி வரையும் வர்றதுக்கு கொடுக்கப்படுற ஒரு விசை தான் உராய்வு விசையாக காணப்படும். இந்த மேற்பரப்பு தன்மையை வச்சு தான் இந்த உராய்வு குணகம் தீர்மானிக்கப்பட்டு கொண்டிருக்கும். அதே போல உராய்வு விசையோட சம்பந்தப்படுற இன்னொருத்தர் தான் விலையுள் விசையாக காணப்படும். அப்போ நாங்கள் உராய்வு விசைக்கு விசைன்னு தானே சொன்னான், அப்போ எஃப் நான் இதை குறிப்பிடுறேன், இல்லாட்டி எஃப் டேஷ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, இந்த உராய்வு விசையை இவ்வாறு தான் குறிப்பிடுவோம். அப்படி பார்க்கும்போது எஃப்க்கும் ஆருக்கும் என்ன சொல்ல வேண்டாம், எஃப் சமன் மியூ ஆர் தான் குறிப்பிடப்படும். இப்போ இதில் ரெண்டு பொருள் காட்டியிருக்கேன். ரெண்டு பொருளையும் நான் இடப்பக்கமாக இழுக்கும்போது அதற்கு எதிராக தொழிற்படுற ஒரு விசை தான் இந்த உராய்வு விசை. வடிவாக பார்த்தீங்கன்னா நான் உராய்வு விசையை கீழே தான் குறிச்சிருக்கேன். அதாவது மேற்பரப்புகளுக்கு இடையில தான் இந்த விசை தொழிற்படும். அதாவது இந்த பொருளை இடப்பக்கம் இழுக்கிறேன், அதற்கு எதிராக ஒரு விசை கொடுக்கப்படுது, அதுதான் உராய்வு விசை என்று சொல்லப்படும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா விளங்கும். அதாவது அந்த பொருளை நாங்கள் இழுத்து ஓரளவுக்கு எத்தனைக்கிற தூரம் வரை கொண்டு வர்றதுக்கு கொடுக்கப்படுற ஒரு விசை தான் இந்த உராய்வு விசையாக இருக்கப்படும். அதே மாதிரி இந்த மியூன்றது ஒன்றை விட குறைவாக இருக்கும். இந்த உராய்வு குணகம் ஒன்றை விட குறைவாக இருக்கும். ஆர்ன்றது செவன் மரதாக்கமாக இருக்கும்.
இதை வச்சுக்கொண்டு ஒரு பொருள்ற உராய்வு விசை வரைபடத்தை கீறினோம்டா, இப்போ நான் கீறின இந்த நிலைக்குத்து கோடு அதே மாதிரி கொஞ்சம் இறக்கத்தோடு கிடையோட இதாகும். அதாவது இது என்னத்துக்கு என்னத்துக்கான வரைவுண்டா, உராய்வு விசைக்கும் விசைக்குமான வரைவு. நாங்கள் விசையை கொடுத்துட்டு போகக்குள்ள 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 என்ன செய்யுமாண்டா, உராய்வு விசையும் அதுக்கேற்ற மாதிரி கூட்டிகிட்டு போவோம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எஃப் நியூட்டன்ன்றது கொடுக்கப்படுற விசை, எஃப்ன்றது உராய்வு விசை, ஆர்ன்றது மருதாக்கம், ஆர்ன்ற மருதாக்கம் மாறாது. அப்போ எஃப் நியூட்டனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உராய்வு விசை எஃப் மாறப்போகுது. வடிவாக பார்த்துக்கோங்க, எஃப் நியூட்டனுக்கு ஏற்ற மாதிரி உராய்வு விசை எஃப் மாறப்போகுது. இந்த வரைவில் பார்த்தீங்கன்னா எஃப் நியூட்டன் கூட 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 எஃப்பும் சீராக கூட்டிகிட்டு போகுது. ஆனால் ஒரு புள்ளி அடைஞ்சோடனே எஃப் நியூட்டன் என்ன செய்யுதுன்னா கொஞ்சம் இறக்கத்தில் வந்துட்டு பிறகு ஒரே சீராக தான் போகுது. அப்படி நாங்கள் அப்படியே நிலைக்குத்து கூட, அதாவது வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு சாய்வு பற்றி போடுறதை நிலையியல் உராய்வு குணம்னு சொல்லுவாங்க. நிலையியல்ண்டா அந்த டைமில் பொருள் நிலையாக தான் இருக்கும். நீங்கள் 10 நியூட்டன் விசை கொடுத்தீங்கன்னா அதுவும் 10 நியூட்டனாக இருக்கும். 11 நியூட்டன் கொடுத்தீங்கன்னா 11 நியூட்டனாக இருக்கும். 12 நியூட்டன்லாம் அந்த பொருள் அசையுமெண்டா சரியாக 11.9 நியூட்டன் கொடுத்த கையோட அந்த 12ஆம் நியூட்டனோட பொருள் அசைய வலிக்கிறது. அந்த 12வது நியூட்டனை தான் எல்லை உராய்வு விசை என்று சொல்லுவோம். அதுக்கு அங்கால அந்த பொருள் சீராக இயங்கி கொண்டிருக்கும். உராய்வு விசை ஒரு கட்டத்தில் நின்று. அப்போ வடிவாக பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உராய்வு விசைன்றது அந்த பொருள் தொழிற்படுறதுக்கு முன்னால் தொழிற்படுற விசை, அது தொழிற்பட்ட பிறகு அந்த உராய்வு விசை ஒரு சீரான விசையோடு தான் போயிட்டு இருக்குமன்றதை மறந்துடாங்க. இப்போ பொருள் தொழிற்படும் வரையும் கொடுக்குற விசையோட கூடிக்கொண்டே இருந்தது. தண்டை விசை வந்த பிறகு உராய்வு விசைக்கான மட்டுமட்டான விசை வந்த உடனே அது சீரான ஒரு விசையோடைய தொழிற்பட வலிக்கிற்று. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் பார்த்தோம்னா, ஒருத்தர் தள்ளுறார், 100 நியூட்டன் விசையோட தள்ளுறார், 10 கிலோகிராம் பொருளை. மருதாக்கம் ஆர்ன்னு எடுத்திருக்கேன், உராய்வு விசை எஃப்ன்னு எடுத்திருக்கேன், மியூவை 0.2 எடுத்திருக்கேன். இப்போ நான் எஃப் சமன் எம்ஏ தான் பாவிக்க போகிறேன். அதுக்கு முதல் விசை பிரிப்பு கொஞ்சம் செய்வோம். மேல் நோக்கி ஆர் சமன் எம்ஜி, மேல் நோக்கி கீழ் நோக்கி பாவிச்சிருக்கேன். ஆர் சமன் எம்ஜி, ஆகவே ஆர் சமன் 100 நியூட்டன். அதே மாதிரி கிடைக்கூரோட பிரிச்சிருக்கேன். கிடைக்கூருக்கு எஃப் சமன் எம்ஏ யூஸ் பண்ணியிருக்கேன். 100 செய்ய உராய்வு விசை சமன் எம் தர ஏ. இப்போ 100 நியூட்டன் செய்ய எஃப் சமன் எம்ஏ. அதே மாதிரி நியூ நியூட்டன் எஃப் சமன் மியூ ஆர்ன்னு சொன்னான். மியூக்கு 0.2 கொடுத்துருக்கேன், ஆருக்கு 100 நியூட்டன். ஏன்னா மேலே ஆர் சமன் 100 நியூட்டன் கண்டிருக்கேன். அப்போ அதுலேருந்து பார்த்தோம்னா 100 நியூட்டன் செய்ய 20 சமன் 10. ஏன் 10 போடுறேன்னா எம் திணி 10 கிலோகிராம், ஏ 6 மூடுகளாக இருக்கும், அதனால் 10. ஏ சமன் 8 மீட்டர் செகண்ட் -2. இப்படி தான் சில பொருட்கள் காண்றது. இது சிம்பிளான ஒரு விஷயம் உண்டு. நீ ஞாபகம் வச்சிருக்க வேண்டியது, உராய்வு விசைன்றது ஒரு பொருள் தொழிற்படுறதுக்கு எத்தனிக்கிறதுக்கு எதிராக கொடுக்கப்படுற ஒரு விசை உண்டு. இந்த விசை ஒரு கட்டத்தில் மாறாமல் தொழிற்பட்டுக்கிட்டே இருக்குமன்றது. இப்போ இந்த இதில் F 7 mu R 2 போட்ட 0.2 தர 100 நியூட்டன், அதாவது 20 நியூட்டன்றது பொருள் இயங்கினதுக்கு பிறகும் 20 நியூட்டனாகவே தாக்கிட்டு இருக்கும். இரு கூடல் குறையெல்லாம் நடக்காது. ஆனால் இந்த 100 நியூட்டன் கொடுக்குற விசை 10 நியூட்டன் கொடுக்கும்போது உராய்வு விசை 10 நியூட்டனாக இருக்கும். 11 நியூட்டன் கொடுக்கும்போது 11ஆக இருக்கும். 12 12, 15 15. அதே மாதிரி 16, 17, 18, 19 நியூட்டன் வந்தோடனே சரியாக அந்த 20 நியூட்டனில் அந்த பொருள் அசைறத்துக்கு சரியாக எத்தனிச்சிட்டு இருக்கும். அதாவது கொடுக்கப்படுற விசையும் உராய்வு விசையும் சமனாக இருக்கும். இப்போ 20 நியூட்டனில் சரியாக 21வது நியூட்டன் வந்தோடனே பொருள் அசைய வலிக்கிட்டுரும். இதுதான் உராய்வு விசை கான்செப்ட். இவ்வளோ தான்.